இங்க வாரு பிள்ளை என்னம்மா அம்மான்னு, அது ரூபான்னு கேட்டாலும் இவங்களுக்கு அம்மான்னு கூப்பிடுற மாதிரி தெரியும்.
அப்படித்தானே கேட்கும்.
ரூபா அப்படின்னு அழுகும். அன்று உடனே அங்க இருக்கக்கூடிய குழந்தையை எங்கே கொண்டு வருகிறார்கள்?
ஆமா, எங்க எங்க கொண்டு வருகின்றார்?
கைலாய மலைக்கு கொண்டு வருகிறார்கள்.
சரி, எப்படி
எப்படி? வாரியவள் தான் எடுத்து வலது கண்ணமுத்தோ
அவளது கண்ணோ முத்தோமிட்டார்,
இடதையவள் தான் எடுத்தாள் இடது கண்ணமுத்தோ
அவள் இடது கண்ணோ முத்தோமிட்டாள்,
முத்தமதுதான் கொடுத்து மெய்க்குழலால் பார்வதியாள்
அவள் குழலால் பார்வதியார்
வாரார எல்லோரும் எல்லோரும்
வாரார எல்லோரும்,
இந்த வாய்த்ததொரு கைலாசம் கைலாசம்
வாரார எல்லோரும் எல்லோரும்
வாரார எல்லோரும்
அங்கு வாய்த்ததொரு கைலாசம் கைலாசம்.
கைலாய மலையதிலே கட்டழகி பார்வதியாள்
கட்டழகி பார்வதியார்
மாணிக்க தொட்டிலிட்டு மைந்தனைய படுக்க வைத்தார்.
அமைந்தனையும் படுக்க விட்டார்.
ஓராட்டி முளைப்பாட்டி உத்தமையால் வளர்த்துவார்.
உத்தமியால் வளர்த்துவாராள்.
தாலாட்டி சீராட்டி சீராட்டி
தாலாட்டி சீராட்டி
அந்த தையலவள் வளர்த்துவாராள் வளர்த்துவாராள்.
தாலாட்டி சீராட்டி சீராட்டி
தாலாட்டி சீராட்டி
அவள் வளர்த்துவார வளர்த்துவாரா.
அன்னை பராசக்தி பார்வதியானவள் அந்த குழந்தையை கொண்டு வந்து மாணிக்க தொட்டிலிட்டு மைந்தனை கிடத்தி தாலாட்டி சீராட்டி பாலூட்டி நாளொரு மேனியும் பொழுது வண்ணமுமாக பூமியில் விட்டமென்றால் பொற்பார் நோகுமே என்று
ஆமா ஆமா, வண்ணமுமாக தரையிலே விட்டோம் ஆனால் அண்டைக்கால்கள் நோகும் என்று
தோளிலே தொட்டில் கட்டி துடையிலே நடை வளர்த்தி அருமையாக வளர்த்து வருகிறார்.
ஆமா.